Hi friends, welcome to Logimawithkonduma. நாங்கள் வந்து திருவண்ணாமலைக்கு கிரிவலம் போயிட்டு வரலான்னு சிவராத்திரிக்கு அடுத்த நாள் கிளம்பியிருந்தோம். அப்போ பார்த்தீங்கன்னா மசானா குளம் இல்லையா, அப்போ வந்து இந்த செய்யாறு பக்கத்தில் மசானா குளம் இப்படி ரெடி பண்ணியிருந்தாங்க. ரொம்ப த்ரில்லிங்காக இருந்தது எங்களுக்கு பார்க்கும்போது. பாருங்கள், எவ்வளோ பெரிய ஆறு, அது பக்கத்துலேயே சுடுகாடு, பக்கத்துலேயே ரோடு. இந்த ரோட்டில் தாங்க நாங்கள் ட்ராவல் பண்ணோம். எவ்வளோ ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும் பாருங்கள், வேறு லெவலாக இருந்தது. இதே நைட்டில் நினச்சி பாருங்களேன், பயங்கரமாக த்ரில்லிங்காக இருக்குங்க இந்த இடம்லாம்.
நீ தள்ளுறா.
தர்பீஸ் எடுக்கணும். ஆடு
ஆடு மேய்க்கிற தாத்தா கொடுங்கடா, ஆடு கொடுங்கன்றீங்க.
கத்தி எடுத்துன்னு போ, கட் பண்ணி கொடு.
தளிச்சுதான்.
ஐயோ அம்மா முத்து பண்ணுவா.
பாப்பா பாப்பா, நம்ம எந்த போறோம்?
அம்மா தாமிட்டு
சாமிட்டு போறோமா? எந்த சாமிட்டு போறோம்?
அம்மா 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 இந்த தாமிட்டு போயும்
இந்த சாமிட்டு தான் போறோமா? அந்த சாமி பேர் என்ன?
மீட்டு தம்பி
முழுதா சாமியா? அச்சோ, உங்க இங்க எல்லாமே தெரியுமா?
இந்த அம்மா இந்த அம்மா
அப்புறம் நாங்கள் வீட்டில் வந்து தர்பூசணி பழம் எடுத்துகிட்டு வந்தோம். நாங்கள் சாப்பிட்டது போக மிச்சம் இருந்தது. சரி எப்படி வேஸ்ட் பண்ணுறதுன்னு பார்த்தா அங்கே ஆடு மேய்ச்சிட்டு இருந்தாங்க நிறைய பேர். அந்த தாத்தாங்களுக்கு எடுத்துகிட்டு போய் கொடுத்துட்டு வந்துட்டாங்க. ஸோ அப்புறம் வந்து நாங்கள் திரும்பவும் வண்டி ஸ்டார்ட் பண்ணிவிட்டு கிளம்ப ஆரம்பிச்சிட்டோம். போகிற வழியில் பார்த்திங்கன்னா நிறைய கோவில் இருந்தது பாருங்கள், இப்போ ஐயனார் கோவில் மாதிரி. நாங்கள் திருவண்ணாமலைக்கு வந்து ரீச் ஆகிட்டோம். மணி செவன் ஃபார்ட்டி ஆயிடுச்சு. எயிட் ஓ கிளாக் நடைய சாத்திடுவாங்களாம். நாங்கள் ரொம்ப சீக்கிரமாக வந்து நாங்கள் சேர்ந்துட்டோங்க. நாங்கள் தாங்க லாஸ்ட்டாலே உள்ளே வந்ததும் பெரிய கதவை சாத்திட்டாங்க. நாங்கள் ஸோ அப்படியே நாங்கள் க்யூவில் நிற்க ஆரம்பிச்சிட்டோம்.
வண்டி வேறு அங்கே விட்டு வந்துட்டேன் அந்த சைடில் கேட்டு தானாண்ட.
எங்க அப்படிங்கிற இன்னும் பாருந்த, எங்க பாருந்த?
ஐம்பது ரூபா தரிசனமே இவ்வளோங்களா?
அது இல்ல, போக கூடாது.
ஐம்பது ரூபா தரிசனமே இவ்வளோனா ஃப்ரீ தரிசனம்னா
பிரிய தரிசனம் எந்த பக்கம்? அப்போ எல்லாரும் ஒரே வழியில தான்.
வந்து அந்த பக்கம் விட்டுருப்பாங்க.
ஓ
அந்த வேற. ஆமாம் ஆமாம்,
அப்படியா?
ஆமாம் ஆமாம் ஆமாம். நம்ம இது குளத்துக்கு அண்ணா அந்த பக்கம் இந்த வரும் அன்னதானம் போகிற அன்னதானம் போடுறோம்.
இது முடிச்சதுக்கு அப்புறம் தான் விடுவாங்க அதை.
அப்படியா?
தெரியாமலே வந்திருக்கோம்.
போல உங்களுக்கு இதே நிறுத்தி வச்சிருக்காங்க.
எத்தனை மணிக்கு நட சத்துவாங்க
பத்தாயிரம்.
முருகா?
ஏய், என்ன பண்றீங்க?
அதான் உக்காந்துட்டாங்களே.
என்ன பண்றீங்க சின்ன? அப்படி பண்ணலாமா?
வந்து.
ஏய், கீழே தானே போறதுக்கு பார்த்த.
உள்ள வாட்டா போட்டவா?
நோ.
அப்படியே ஸ்ட்ரைட்டா அப்பதான் தெரியும். ஆ, கூட நான் எடுக்கிறேன்.
ஏய், யாருன்னா பார்த்து திட்டுவாங்க பாரு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் சாமி தரிசனம் பண்ணிட்டு வந்துட்டோம் வெளியே. நல்ல தரிசனம். எடுக்கல, ப தெரியாமல் எடுத்துட்டேன். அவர் அங்கே தானே இருந்தார் உள்ள.
ஆமா, அங்க இருந்தாரு. அப்புறம் இங்க உண்ணாமலை அம்மன் கிட்ட இருந்தாரு.
இப்போ எப்படி இங்கே இருக்காரு?
தெரியலையே மீரா.
என்ன அதிசயம்! ஃபஸ்ட்டு சிவனாண்ட இருந்தார், அப்புறமா அந்த அம்மாண்ட பின்னாடி சைடு இருந்தார், முருகராண்ட முருகராண்ட இருந்தார்.
ஆமா. ஆமா.
நானும் அப்படியே அதிர்ஷ்டம்.
இப்போ பார்த்தா இங்கே இருக்காரு.
நம்மள மாதிரி எப்படி வர முடியும்? நம்மளே பார்த்துட்டு தான் வரோம்.
எப்படி? அப்பா எங்க?
அங்கதான்
ஏய், அப்பா அங்கேயே நின்னுட்டு இருக்கா.
அம்மா, நீங்க என்ன பிடிச்சவங்க போய் பார்த்துட்டு அப்பா நம்ம காலில் தான் இருக்காரு. நீ பிடிங்கம்மா.
தம்பி இங்க வா, அம்மாட்ட கைப்பிடி, அம்மாட்ட கைப்பிடி. அப்பா சாமி கும்பிட்டு இருக்காருப்பா. சாமியை பார்த்துட்டு வந்து ரிலாக்ஸாக உட்காந்துட்டு இருக்காங்க. நம்ம இப்போதான் பார்த்துட்டு வரோம். நடை சாத்திட்டாங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். ஹரி ரோபோட்டாடி, ஒரிஜினல் வாத்துடா.
ரோபோட் தானே அதெல்லாம்? நிஜமா இங்க எப்படிமா வந்திருக்கோம்? அப்பெல்லாம் இல்லவே இல்லை.
எல்லாம் அழகா இருக்கு.
விட்டுருப்பாங்க அதுல வந்து.
ஏய் தள்ளி போ பாப்பா, தள்ளி போ சொல்லுது பாரு பாப்பா.
வா, வச்சிருக்கா போடலாமா அதுக்கு?
இந்த வந்து வந்து ஹரி தள்ளு தள்ளு.
Book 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 book
Hari அமைதிடுறா.
book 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 கொத்தமாமா இது?
சாமியை பார்த்துட்டு வெளியே வந்தாச்சு. அடுத்தது கிரிவலம் தான். கிரிவலத்தை பாருங்கள், சிவராத்திரின்றதுனால ஃபுல்லாக சூப்பராக டெக்கரேட் பண்ணி வச்சுருந்தாங்க.
இது கிரிவலம்.
அப்படியே நாங்கள் முடி கிரிவலம் முடிச்சுட்டு வீட்டுக்கு கிளம்பி போயிட்டோம். டைம் பார்த்திங்கன்னா மணி ஒன் தேர்ட்டிக்கு நாங்கள் கிளம்புனோம். ஸோ அதனால் வீடியோ கண்டினியூ பண்ண முடியல. Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.